இன்றைக்கு நம்ம நாட்டை பீடித்திருக்கக்கூடிய பெரிய வியாதி என்ன தெரியுங்களா? ஜாதி, மதம், இப்போ புதுசாக கடவுளையும் சேர்த்துக்கிட்டாங்க. ஸ்கூலில் படிக்க சேரும்போது என்ன ஜாதின்னு கேட்டாங்க. கல்யாணத்தில் என்ன ஜாதின்னு பார்க்குறோம். வீட்டில் வளர்த்துற நாயில கூட என்ன ஜாதின்னு பார்க்குறோம். ஆனால் நமக்கு அவசரம், ரத்தம் தேவைங்கும் போது மட்டும் எந்த ஜாதியும் பார்க்கறது கிடையாதுங்க. ஜாதி பார்க்காத இன்னொரு இடம் என்ன தெரியுங்களா? நண்பர்கள். நண்பர்களுக்குள்ள ஜாதி, மதம், இனம், மொழி, கடவுள்னு எந்த வேறுபாடு கிடையாதுங்க. ஜாதிக்கு தாங்க ரத்த வெறி, ஆனால் ரத்தத்துக்கு ஜாதி வெறி கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கு நான் தான் ஜாதியை காப்பாற்றுறேன், நான் தான் மதத்தை காப்பாற்றுறேன், நான் தான் கடவுளை காப்பாற்றுறேன் கொஞ்சம் விழிப்பா இருங்க. என்ன காரணம்னு கேட்டால், நம்ம ஸ்கூலுக்குள்ளே சேரும்போது நமக்கு ஒரு உறுதிமொழி எடுத்திருப்போம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நாம் அனைவரும் இந்தியர், இந்தியர் அனைவரும் நம் பிள்ளைகள், சகோதரத்துவத்தை பற்றி பேசியிருப்போம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஜாதி இரண்டோடைய வேறில்லை, குலம் தாழ்த்தி சொல்லுதல் பாவமெல்லாம் நம்ம கற்றுக் கொடுத்த நம்ம ஆசிரியர்களைவிடவா இவர்களெல்லாம் அறிவாளிகள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால ஜாதியின் பின்னாலும் மதத்தின் பின்னாலும் இறைவனின் பெயரால் நம்ம எல்லாம் பிரித்து வைக்கிற கூட்டத்துக்கிட்ட கொஞ்சம் விழிப்போடு இருங்கள். ஏன்னா உலகத்திலேயே ஆகச்சிறந்த இளைஞர் சக்தி கொண்ட நாடு நம்ம தேசம். மதத்தின் பின்னாலும் ஜாதியின் பின்னாலும் போய் குடும்பத்தை பார்க்காம விட்டுறாதீங்க. எப்போ நீங்கள் குடும்பத்தை உயர்த்தி பிடிக்கிறீங்களோ இந்த சமூகம் உயர்ந்து நிற்கும். சமூகம் உயர்ந்து நிற்கும் போது நம் தேசம் உயர்ந்து நிற்கும். அதுக்கு காரணம் படிப்பு மட்டும்தான். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும்.